திருவண்ணாமலையே திரும்பி பார்க்க வைக்கிற ஒரு பெண் தான் இன்னைக்கு ஹாட் டாபிக். யார் அவங்க?
போய் அந்த அம்மா நான் மகான் யோகி, என் காலில் இருந்து ஆசீர்வாதம் வாங்குங்க, என்னை பார்த்தா நல்லது நடக்கலாம் அவங்க சொல்லலை. அம்மா வந்து நான் ஒரு பதினாறு வருஷமா அம்மாவை சந்திக்கிறேன். அம்மா வந்து பதினெட்டு வருஷம் ஆகுதுன்றாங்க. அம்மாவுடைய பூர்வீகம் பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டம் பாலக்கோடுன்னு அம்மா சொல்றாங்க. அம்மாவுக்கு குடும்பம் இருக்கு, அவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகி ஒரு பொண்ணு இருக்கு, அவங்களுக்கு தம்பி இருக்காங்க, அவங்க ஃபேமிலி இருக்கு. அவங்க ஒண்ணு தொப்பி அம்மா வந்து அன்னோன் பர்சன் அல்ல, ஃபேமிலி உள்ள ஒரு பர்சன். ஃபேமிலி வாழ்க்கையில இருக்காங்க. ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஏதோ ஒரு நிலைக்காக அவங்க இந்த நிலைக்கு தள்ளப்படுறாங்க. ஆன்மீக தேடுதலுக்காக அவங்க திருவண்ணாமலை வராங்க. அந்த திருவண்ணாமலைக்கு வரும்போது அண்ணாமலையாருடைய ஈர்ப்புல அந்த தன்மையில தான் முழுமையா அவங்க மாறுறாங்க. இப்ப ஒரு ஆண் ஒரு நாள் திருவண்ணாமலை கிரிவலம் வந்தாவே அந்த ஆன்மீகத்தை நம்ம உணர முடியுது, ஃபீல் பண்ண முடியுது. ஒரு பெண்ணா இருந்து குடும்பத்துல இல்ல ஒரு சன்னியாசி பிரம்மச்சாரியா வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு ரோட்ல யாசகம் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு ரோட்ல படுத்துக்கிட்டு யாருக்கும் எந்த விதமான தொந்தரவும் இல்லாத சதாவும் இறைவனே அருணாச்சலா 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 நினைச்சிட்டு வரவங்க அவங்களுக்கு இயற்கையா ஒரு பவர் இருக்காதா? நம்ம வந்து அவங்கள மகான் யோகிகளா நீங்க சொல்ல வேணாம், ஒரு புனிதமான ஆத்மா. அவங்கள பொறுத்த அளவு யாரையும் போய் அந்த அம்மா நான் மகான் யோகி, என் காலில் இருந்து ஆசீர்வாதம் வாங்குங்க, என்னை பார்த்தா நல்லது நடக்கலாம் அவங்க சொல்லலை. அவங்கள வந்து சில பேர் பாத்தீங்கன்னா அவங்கள புரிதல் இல்லாத, அவங்கள ஒரு அறியாத முப்போக்கு சிந்தனை இல்லாத அவங்கள பைத்தியம் மனநோயாளி அப்படின்னு சொல்றாங்க. நம்ம குடும்பத்துல ஒரு பெண்ணா ஒரு ஆணா இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தா நம்ம மனநோயான்னு சொல்லுவோமா? தயவு செய்து உங்களால முடிஞ்சா ஆன்மீகத்துக்கு போயிட்டு உணர பாருங்க. இல்லையா அமைதியா யாரையும் கமெண்ட் பண்ணி தயவு செய்து புண்படுத்துற மாதிரி வார்த்தை பேசாதீங்க. அப்படி நீங்க புண்படுத்துற மாதிரி பேசினால் அது யாருக்கும் லாஸ் அல்ல. இது வந்து முழுக்க முழுக்க கர்ம சம்பந்தப்பட்டதுல உங்களுக்கு பாவம் வராது, தோஷம் தான் வரும். ஒரு நம்பிக்கை இருக்கணும், அதிக நம்பிக்கை இருக்கக்கூடாது. தொப்பி நம்ம வந்து நான் டீ குடிச்சு கீழே போட்டு குடிச்சா உனக்கு தோஷம் தீந்துடும் பாவம் தீந்துடலாம் யாரும் சொல்ல முடியாது. அதெல்லாம் தீரவே தெரியாது. நீ என்ன கர்மா பண்ணியா உன் கர்மா நீ தான் அறுவடை பண்ணி ஆகணும், யாராலையும் தீர்க்க முடியாது. தொப்பியம்மா வந்தா மட்டும் உங்க பிரச்சனை தீந்துருமா? தீரவே தெரியாது. தயவு செய்து அந்த மாதிரி பண்ணாதீங்க. அதே போல தொப்பியம்மா வந்து என் பின்னாடியே வாங்க அப்படிலாம் தொப்பியம்மா சொல்லலை. இவங்களா போய் தொப்பியம்மா தொந்தரவு பண்ணி அவங்கள உண்மையா சொன்னா மன ரீதியா அவங்க டிப்ரெஷன் மக்கள் தான் கொடுக்குறாங்க, தொப்பியம்மா யாரும் கொடுக்கல.
தொப்பியம்மா பத்தி சொல்லும் பொழுது பொதுமக்களாகிய நீங்கள் எக்கச்சக்கமாக தொப்பியம்மாவை தொந்தரவு பண்றது போல எனக்கு தோணுது உண்மையிலேயே. அதாவது அந்த அம்மா ஒரு நாளைக்கு ஒரு முறை கிரிவலம் செல்கிறார், காலையில விடிக்காலையில. நான் இன்னொன்னு நான் கேட்கிறேன், அந்த இடத்துல சின்னதாக ஒரு பைத்தியக்கார பெண்மணி கிரிவலம் செல்ல முடியுமா? கரெக்டா எந்தெந்த ஸ்பாட்ல நின்னு இறைவனை பார்க்க வேண்டுமோ, அடியண்ணாமலையில ஆதி அருணாச்சலேஸ்வரர் கோயில்ல நின்னு அந்த கோவிலை திரும்பி பார்த்துட்டு அப்படி போறாங்க. அதனால ஒரு பைத்தியக்கார பெண்மணி பண்ண முடியுமா அப்படிங்கிற கேள்வியும் சொல்லிட்டு நான் விஷயத்துக்கு நான் வரேன். டெய்லி அந்த அம்மா கிரிவலம் போறாங்க, அவ்வளவு தொந்தரவு. அதாவது வலுக்கட்டாயப்படுத்தி ஒரு சித்தர் விடுங்க, பகவான்கிட்டே வலுக்கட்டாயப்படுத்தி ஆசீர்வாதம் வாங்க முடியுமான்னு நான் கேட்கிறேன். வலுக்கட்டாயப்படுத்தி அந்த அம்மா கிட்ட போயிட்டு ஆசீர்வாதம் வாங்குறீங்க, அது வந்துட்டு அவ்வளவு தொந்தரவு. அது நான் அதை பார்க்கும் போதெல்லாம் முகத்தை அந்த பக்கம் திருப்பிக்கிறேன், அவ்வளவு கஷ்டப்படுத்துகிறீர்கள். கொஞ்சம் தூரத்தில் இருந்து அன்பாக மனதுக்குள்ள கண்ணை மூடிட்டு அம்மா நமஸ்காரம், அதுதான் உண்மையான பக்தி. பக்கத்துல போய்கிட்டு அவங்கள போட்டு பாடாப்படுத்தி அந்த அம்மா இத்தனைக்கும் அவ்வளவு கண்ணியமாக நடந்து கொள்கிறார். நீங்க வந்து தொப்பியம்மா அடித்தார் இப்படி போட்டாருன்னு வீடியோ போடுறீங்கல்ல, அந்த அம்மா நான் என் கண்ணால நான் பாக்குறேன், அப்படியே வளைஞ்சு வளைஞ்சு நீங்க அவங்கள போட்டு முக்கிறீங்க, வளைஞ்சு வளைஞ்சு போயிட்டே தான் இருக்கு.
ரீசெண்ட் டைம்ஸ்ல வந்து அந்த அம்மாவை கொஞ்சம் மனநலம் பாதிக்கப்பட்டவங்க அப்படி இப்படின்ற மாதிரி சோசியல் மீடியாஸ்ல ஒரு சிலர் சொல்றதை பார்க்கும்போது ரொம்ப அந்த அந்த கருத்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவங்க முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் கிரிவலம் வராங்க, இத்தனை வருஷமா வந்துகிட்டு இருக்காங்க நான் ஸ்டாப்பா. மழை பெஞ்சாலும் புயல் அடிச்சாலும் எவ்வளவு வெயில் இருந்தாலும் அவங்க வந்துட்டு இருக்காங்கன்றதை வந்து யாருமே சொல்றது இல்லை. ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்ணா இருந்தா அவங்களால எப்படி அந்த பதினாலு கிலோமீட்டர் கிரிவலம் வர முடியும்?
இவங்களா இவங்க பார்க்கவே இவ்வளவு அழுக்கா இருக்காங்கன்னா அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. ஆனா அவங்க அழுக்கு கிடையாது. காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்குறதுனால அவங்களுக்கு எல்லாமே நல்லதாவே நடக்கும்.
அப்பெல்லாம் க்ரௌடு இல்லை, இப்போ க்ரௌடு இருக்காங்க.
ஆ நோயெல்லாம் போகுதாம்மா. நானும் சாப்பிட்ருக்கேன், எனக்கும் பரவாயில்ல சாப்பிட்டதுனால.
இந்த பக்தர்கள்லாம் சேர்ந்து ஒரு பைத்தியம் மாதிரி
ஐம்பது பேர் நூறு பேர் வெள்ளக்காரன் பாருங்க எல்லாம் வருவான். ஒரே ஆட்சி டமால்னு விடும். அதான் தொப்பி அம்மா.